இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆடி மாதத்தில் வழிபாடுகளில் சிறப்பான வழிபாடு தான் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுவதுங்க. முருகனுக்காக நீங்கள் வாரந்தோறும் விரதம் இருந்து வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பலன்களும் முன்னேற்றமும் ஏற்படும். அந்த வகையில் ஆடி செவ்வாயில் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இது வரைக்குமே நீங்கள் தவித்து வருகின்ற எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, கடன் சுமை, நோய் தொற்றுன்னு எந்த ஒரு பாதிப்பில் இருந்து விடுபட செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு இந்த ஆடி மாதத்துல இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பெரும்பாலானோர் விரதம் இருப்பீங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகனை நினைத்து விரதம் இருப்பதால எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்குரிய நாளுன்னே சொல்லலாம். அதனால தான் செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாடு செய்யவும் அவருக்கான விரதம் இருப்பதற்கான ஒரு சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. காரணங்களும் அதன் பலன்களும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருகானாவே துன்பங்களும் பறந்து விடுன்னு சொல்வோம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நீங்க நினைத்து செவ்வாய்க்கிழமையில நீங்க விரதம் இருந்தீங்கன்னா வருவாய் அதிகரித்திடுங்க, குடும்ப அமைதி ஏற்படும், மன நிம்மதி அனைத்தும் உங்களை தேடி வருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வ நிலை உயர காரணமாக இருக்கக்கூடியவர் தான் அங்காரகர்னு சொல்வோம். இவர் தாங்க செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்குரிய நம் தமிழ் கடவுள் முருகப்பெருமானும் சக்தி தேவியாக இருக்கிறாங்க. நீங்க இருவரையுமே செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வருவதால அவர்களுடைய அருளால உங்க வாழ்க்கையில வருவாய் அதிகரித்தே காணப்படுங்க. செல்வ நிலையும் குறைவே இருக்காதுன்னு சொல்லலாம். முருகனுக்கு இந்த நாளை பிடித்த நீங்க செந்நிற ஆடையை அணிந்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல நீங்க செந்நிற நெய்வேத்தியத்தையும் கனிகளை வைத்து தீபாராதனை செய்து வழிபடுவதால உங்க வாழ்வுல இருக்கக்கூடிய தங்க தடைகள் நீங்கி வாழ்க்கை சீராக மாறிடுங்க. அதோடு நீங்க எதிர்பாராத அளவு உங்களுக்கான புகழும் சக்தியும் நல்ல மங்கள நிகழ்வுகளும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல உள்ளத்துல நம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்திடுங்க. முருகனுடைய வேலை நீங்க வணங்குவதால என் வேலை என் வீட்டில் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதான். வீட்டு பூஜை அறையில நீங்க வேல் வைத்து அதன் இருபுறமும் பார்த்தீங்கன்னா இரு விளக்குகளை ஒவ்வொன்றிலும் மூன்று மூன்று திரிகள்னு 6 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருவதால உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்புக்கும் குறைவே இருக்காதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க விரதம் இருக்கும்போது வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு நீங்க வைத்து வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. விரதத்தை நீங்க தொடங்கும் போது முருகனுடைய அண்ணனான முழு முதல் கடவுளாக சொல்லக்கூடிய விநாயகரை வணங்கிட்டு விரதத்தை தொடங்கி ஆரம்பிங்க.
கார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அன்னதான பிரபுன்னு சொல்லலாம். இந்த விரதம் நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. முருகப்பெருமானுடைய முழு அருளும் உங்களுக்கு பெற்றுத்தரும். முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் தாங்க கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை விசாக நட்சத்திரங்களில் செவ்வாய்க்கிழமைகளை அமைந்து வரக்கூடிய நாளை நீங்கள் விரதம் மேற்கொள்ளும் போது அந்த விரதத்துக்கு பார்த்தீங்கன்னா பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைத்திடுங்க. நட்சத்திரங்களே பார்த்தீங்கன்னா கார்த்திகை விசாகம் முருகனுக்கு சிறப்பானதாக இருப்பதை போல தாங்க சஷ்டி திதி ரொம்பவே சிறப்பு. சஷ்டியில் நீங்கள் விரதம் இருக்க அகப்பையில் குழந்தை வரும்னு நம்முடைய முன்னோர்களுடைய அருள்வாக்குங்க. நீங்கள் முருகனை நினைத்து சஷ்டி தினத்தில் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையோட அமைந்தா அதற்கு மாபெரும் சக்தி உங்களுக்கு உண்டாகும். விரதனால நீங்கள் கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த பாடலை பாடுவது சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சரியில்லாத கிழமைன்னு இந்த கிழமையில எந்த சுப காரியங்களும் செய்வதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வழிபாட்டிற்கு மிகவும் ஒரு ஏற்ற நாள் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அம்மன் வழிபாடு, முருக வழிபாடு செய்வது நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு தேடித்தருங்க. அம்மனை பார்த்தீங்கன்னா மங்கள நாயகின்னு சொல்வதால் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில அம்மனுக்குரியதாக வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. ஆடி செவ்வாயில நீங்கள் அம்மனை தேடி சென்று வணங்கினீங்கன்னா துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகி ஓடிடுங்க. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் நீங்கள் ஒவ்வொரு விதமான வழிபாட்டினை செய்தாலே அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அம்மனுக்குரிய ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமானை வழிபடுவதால உங்க வீட்டிலே இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்க. இதனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கடன்னு, அடைக்க முடியாத கடன், பல காலமாக கடனாக கொடுத்து வசூல் செய்ய முடியாம இருந்த பணம் கூட உங்க கைக்கு வந்து சேருங்க. விரைவிலே நீங்க கடன் அடைப்பதற்கான செல்வமும் உங்களிடம் வந்து சேரும். இந்த வழிபாட்டை நீ எப்படி செய்யலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நீங்க செவ்வாய்க்கிழமையில சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் கிடையாதுன்னு பலரும் நினைக்கிறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிகவும் உகந்த நாளுங்க. இந்த நாளில் நீங்க நவகிரகங்களை மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இவருக்குரிய கிழமை தாங்க செவ்வாய். வீடு நிலம்னு மங்கள காரியங்கள் நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் தாங்க செவ்வாய் பகவான். அதே போல கடனை அடைப்பதற்கு ஒரு ஏற்ற நாளும் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, உடல்ல ரத்தம் தொடர்பான நோய்கள் இருந்துச்சுன்னா அதற்கும் திருமணம் போன்ற சுப காரியங்கள்ல தடைபடுவதற்கு ஜாதகத்துல செவ்வாய் பலம் இல்லைன்னாலும் செவ்வாயின் இடம் கெட்டு போய் இருப்பதும் தான் காரணம்னு சொல்லலாம். செவ்வாய்க்கு உரிய கடவுளான நீங்க முருகப்பெருமானே முருகனை வழிபட ஏற்ற கிழமையாக செவ்வாய்க்கிழமையில வழிபடுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில கடன் விரைவில் அடைவதற்கு, செல்வம் சேர்வதற்கும் மகாசக்தி அடக்கி இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை நீங்கள் செய்யலாம். வாங்கிய கடன் இல்லைன்னா எந்த கடனாக இருந்தாலும் நீங்கள் சீக்கிரம் அடைபட வேண்டும்னு நினைச்சிங்கன்னா ஒரு சிறிய தொகையை ஆடி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கடனை விரைவில் அடைய வேண்டும்னு வேண்டிக் கொண்டு தனியாக எடுத்து வச்சிடுங்க. இல்லைன்னா யாராவது கொடுக்க வேண்டி இருந்தால் கூட இந்த நாளில் நீங்கள் சிறிய தொகையாவது திரும்பி கொடுத்துடுங்க. ஆடி முதல் செவ்வாய்க்கிழமையில எப்படி வழிபடலாம்னு தெரிஞ்சுக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி இல்லைன்னா ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கு வழிபாடு செய்யலாம். ஒரு மனையில் நீங்கள் சிவப்பு நிற துணி இருந்துச்சுன்னா விரித்து அதன் மீது நீங்கள் அம்மன் படத்தை வைத்து வழிபடுங்க. இல்லைன்னா அரிசி மாவால் கோலமிட்டு அதன் மீது நீங்கள் அம்மனுடைய படத்தை வைத்து வழிபடலாம். அம்மனுக்கு இந்த நாளில் செவ்வரளி, ரோஜான்னு ஏதாவது ஒரு சிவப்பு நிற மலர்களால் அஷ்டாத்திரம் சொல்லி வழிபடுங்க. பால் இல்லைன்னா கற்கண்டு இல்லைன்னா கற்கண்டால் செய்த சாதம்னு நெய்வேத்தியமாக கூட படைத்து வழிபடுங்க. ஆடி முதல் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கனகதார சோத்திரம் படித்து அம்மனை வழிபாடுவது மிகவும் விசேஷ பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதோடு கடன் விரைவில் அடைவதற்கான பாதிகங்களையும் படித்து வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். ஆடி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் துர்கையோ முருகனுக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் நீங்கள் விடுங்க. பெருமான் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்தை முடித்துட்டு சாந்தி அடைந்து நேற்றைய தினம்தாங்க திருமண கல்யாணத்தை செய்து கொண்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. வள்ளி தெய்வானியுடன் மனம் முடிந்த சந்தோஷமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு வரத்தை கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவாருங்க. உங்க இஷ்டப்பட்ட முருகரை நீங்க நினைத்து இப்படி வழிபட்டு பாருங்க. திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், வடபழனி முருகன், எந்த ஒரு இஷ்டமான முருகனாக இருந்தாலும் நீங்க முதல்ல மனதில் நினைச்சுக்கோங்க. பூஜை அறையில ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து 4 முனையிலும் நீங்க மஞ்சள் வச்சிடுங்க. நடுவுல ஒரு மஞ்சள் போட்டு வச்சுட்டு முதல்ல நீங்க ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தான் எழுதணும். அந்த காகிதத்தின் நடுவுல உங்களுடைய கோரிக்கை ஒன்றை ஒற்றை கோரிக்கையா ஒரே வரியில எழுதி வச்சிடுங்க. அதோடு உங்களுக்கு இஷ்டமான முருகனையும் துணைக்கு கூப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகன் ஒருவர் இருப்பார்ல, அவருடைய பெயரை தான் இதில் எழுதிக்கணும். தினமும் அந்த முருகனை நினைத்து பூஜை அறையில விளக்கேற்றி நீங்க எழுதிய அந்த கோரிக்கை கட்டாயம் நிறைவேறணும்னு முருகனுக்கு செல்லமாக கட்டளையிடுங்க. இதில் ஒரு தவறு ஒன்றும் கிடையாதுங்க. இந்த ஒரு வழிபாடை தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் செய்து வர 48 நாட்கள் முடிவதற்குள்ளே நீங்கள் வேண்டிய காரியம் நிறைவேறுங்க.
அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கை நிறைவடைந்த பிறகு நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பரும் அது எந்த முருகனுடைய பெயரை எழுதி வைத்தீங்களோ ஒரு கோவிலுக்கு சென்று நீங்கள் முருகனுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து வரங்க. இப்போ பேப்பரை கொண்டு போய் அந்த முருகன் கோவிலில் உண்டியலை ஒரு குறிப்பிட்ட காணிக்கையோடு சேர்த்து மடித்து போட்டுடுங்க. வழிபாடு செய்யும்போது இது ஒரு சாதாரண வழிபாடாக தாங்க உங்களுக்கு தெரியும். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி ரொம்பவே பெருசு. உங்களுடைய நம்பிக்கை தான் இந்த ஒரு பரிகாரங்க. முருகப்பெருமானே வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாருன்னு நீங்க நம்பி இது செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். இந்த பதிவுல முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில எப்படி வழிபடலாம், அதுவுமே சிறப்பு வாய்ந்த தெய்வத்திற்குரிய மாதமான ஆடி மாதத்துல முருகப்பெருமானை இப்படி வழிபட்டினா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. மறக்காம ஓம் முருகா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி எனும் மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.